அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மதுரையில் ஆடு மாடுகளின் மாநாடு வந்து நடத்தியிருந்தார். ஆயிரக்கணக்கான மாடுகள் முன்னாடி கால்நடை வளர்ப்பின் தேவை, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, கால்நடை பாதுகாப்பு, பால் உற்பத்தி போன்ற விஷயங்களை வந்து பேசியிருந்தார். ஒரு 15 தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது அந்த மாநாட்டில். இந்த மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை எதிரிகளான திராவிடவாதிகளிடத்திலிருந்து எதிர்மறை விமர்சனங்கள் தான் வந்தது. அதே நேரம் பால் விவசாயிகள் மற்றும் தமிழக மக்கள் மற்றும் தமிழ் தேசியவாதிகள் இடத்துல நல்ல வரவேற்பு இருந்தது. சரி, நம்ம காணொலிக்கும் மாநாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கமாக சீமான் அவர்கள் அவருடைய மேடைகளில் ஒரு விஷயத்த சொல்வார். பாலுடைய சந்தை மதிப்பு வருடத்துக்கு 1 லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடி அப்படின்னு. தமிழக அரசு அதில் கவனம் செலுத்தாமல் டாஸ்மாக் மேம்படுத்துறதுல மட்டுமே அவங்களோட கவனத்தை செலுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் வழக்கமாக வைப்பார். அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு தான் இந்த காணொலி. தமிழ்நாட்டுடைய பாலின் சந்தை மதிப்பு பற்றி ஐமார்க் அப்படிங்கிற நிறுவனம் வெளியிட்ட செய்தியை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். 2024 பாலின் சந்தை மதிப்பு தமிழ்நாட்டில் 1.38 லட்சம் கோடி. இந்த ட்ரெண்ட் அப்படியே தொடர்ந்துருச்சுன்னா 2033 4.25 லட்சம் கோடி வந்து பாலுடைய சந்தை மதிப்பு உயரும். 12.61 விழுக்காடு வளர்ச்சி விகிதத்தை வந்து அடையும் அப்படின்ற மாதிரி அந்த ஐமார்க் நிறுவனம் சொல்லுது. அப்போது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் வந்து பேசுகிறது சரிதான். அரசு பால் பொருளாதாரத்தில் கவனம் செலுத்தி உற்பத்தியை பெருக்கணும், அது தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதே நேரம் ஜூன் 2ஆம் தேதி 2025 the new Indian express அவங்களோட வலைத்தளத்தில் பதியப்பட்ட ஒரு செய்தி இது. தருமபுரி மாவட்டத்துடைய தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளரான ஜே பிரதாபன் அவர்கள் சொல்லிய ஒரு விஷயம். தருமபுரியில் 3 லட்சம் கால்நடைகள் வந்து இருக்குது. இதில் தினமும் 5 லட்சம் லிட்டர் பால் வந்து உற்பத்தி செய்யப்படுது. இந்த 5 லட்சம் லிட்டரில் 1.25 லட்சம் லிட்டர் மட்டும்தான் அரசுடைய ஆவின் நிறுவனம் வந்து கொள்முதல் செய்து, மிச்சம் இருக்கிற 3.75 லட்சம் லிட்டர் பால் வந்து தனியார் நிறுவனங்களால் கொள்முதல் செய்யப்படுது. சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா, ஆவின் நிறுவனம் ஒரு லிட்டர் பாலை வந்து 34லேருந்து ஒரு 38 ரூபாய்க்குள்ள கொள்முதல் செய்து பால் உற்பத்தியாளர்களிடத்துலேருந்து, அதே நேரம் தனியார் நிறுவனங்கள் வெறும் 30லேருந்து 32 ரூபா மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதனால் ஆவின் அதிக அளவு கொள்முதல் செஞ்சாதான் பால் உற்பத்தியாளர்கள், பால் விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். அதே நேரம் ஆவின் நிறுவனம் தங்களுடைய விற்பனையை அதிகரிக்கணும், பால் மில்க் ப்ராடக்ட்ஸோடைய அந்த உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தணும், போதிய விளம்பரங்கள் செஞ்சு ஆவின் தங்களுடைய கொள்முதல் திறனை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி தான் இருக்கும். அதில் பால் பொருளாதாரமே வந்து 1,38,000 கோடி இருக்குன்னா, பால் பொருளாதாரத்தை நம்ம இன்னும் தனியார் மயப்படுத்தாமல் அரசு எடுத்து நடத்தினா அரசுக்கு பெரிய லாபமும் பால் உற்பத்தியாளர்கள், பால் விவசாயிகளுக்கு பெரிய லாபமும் கிடைக்கும். இந்த மாநாடானது விவசாயிகளுக்கு ஆதரவான ஒரு மாநாடு. இது போன்ற மாநாடுகள் தொடர்ந்து அனைத்து அரசியல் கட்சிகளாலையும் நடத்தப்படணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.